சென்னை அபிராமபுரம் செயின்ட் மேரி சாலையில் அமைந்துள்ள இளைப்பாற்றி மாதா ஆலயமும் 3 நூற்றாண்டுகளுக்கு மேல் பழமையான ஒன்று. 1650ஆம் ஆண்டு துவங்கி 1683ஆம் ஆண்டு இடைப்பட்ட காலங்களில் இந்த ஆலயம் கட்டப்பட்டது. இந்த ஆலயத்தையும் வணிகம் செய்ய வந்த போர்த்துகீசியர்களே கட்டியுள்ளனர். இயேசுவின் சீடர் புனித தோமையார் தாம் வசித்து வந்த சின்னமலை குகை பகுதியிலிருந்து பரங்கிமலைக்கு செல்லும் போது இந்த பகுதியில் வந்து இளைப்பாரி சென்றதாகவும் அதன் நினைவாக இந்த ஆலயம் கட்டப்பட்டது என்பதும் வரலாறு. தொடக்க காலத்தில் இந்த ஆலயம் போர்ச்சுகீசிய மொழியில் டெஸ்கான்கோ என்று அழைக்கப்பட்டது. சமாதானத்துடன் இளைப்பாறுதல் என்ற இந்த பெயர் ஆங்கிலத்தில் ரெஸ்ட் இன் பீஸ் என்று மாறியது. இந்த ஆலயம் 17ஆம் நூற்றாண்டுகளில் மன்னர்களின் படையெடுப்பின் போது தாக்குதலுக்கு உள்ளானது. என்றாலும் இப்போது இந்த ஆலயம் காலத்தின் நினைவு சின்னமாக இருக்கின்றது. குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த ஆலயத்திற்கு வந்து வேண்டி குழந்தை பாக்கியம் பெற்று செல்கின்றனர்.
உறவினர் எலிசபெத்தை காணச் சென்ற மாதாவே, அவரின் வாழ்த்துதனை அன்புடனே ஏற்றவளே. ஆகும் இறைவார்த்தை நம்பி ஏற்ற மாதாவே, பெண்களில் ஆசி பெற்ற பெருந்தவமே மாதாவே. இறைவனின் வல்ல செயல்கள் பாடலாக இசைத்தவளே, மீட்பின் பெருங்கதையை எடுத்துச் சொல்லி மகிழ்ந்தவளே. பெத்தலை ஊரினிலே இடத்தை தேடி அலைந்தவளே, காலம் கனிந்த போது மகனை ஈன்ற தாய்மரியே. குழந்தையை துணியில் பொதிந்து குடிலினிலே காத்தவளே, குழந்தையை பாதுகாக்க எகிப்து தேசம் விரைந்தவளே. குழந்தையை அர்ப்பணிக்க சீயோன் கோயில் சென்றவளே, சிமியோன் அன்னாள் வார்த்தை இதயத்திலே பதித்தவளே. குழந்தையை ஏக்கத்தோடு தேடி கண்ட மாதாவே, சிறுவன் இயேசுவாலே மதிக்கப்பட்ட மாதாவே.